holidays nale adu nama gt holidays da gt holidays south india's number one travel brand you know you are special when you are with gt holidays மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர் Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away. அப்போ உன் ஆசையை தேவையை பூர்த்தி பண்ணுறது தான் ஜோதிடம் எதை வேணா இருக்கட்டும் கல்யாணம் ஆகாமல் இருக்கா ஏன் அந்த தோஷம் வருதுன்னு கேட்குறத அந்த ஜாதகத்தில் கணிச்சு விஷால் அவர்கள் வந்து பிறந்த தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நிறைய விஷயம் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காது நல்ல உடம்பு கம்பீரமாக இருக்கும் வாதம் விவாதம் பண்ணுவார் பிறந்த உடனே இவர் இறந்துருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோடி கோடியாக பணம் இருந்தாலும் இந்த ரெண்டரை வருஷம் அவருக்கு இருக்க வேண்டிய சொத்து பத்தை வந்து அனுபவிக்க முடியாது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் ஸ்டோக் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் நாடி நரம்பு பலன் கொடுக்காது இருந்திருந்தாலும் இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இப்போ என்ன பார்த்து மஞ்சள் முகத்தலகி மதியடி சூழினி சிம்ம வாகினி என் சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய சர்பவி சூடு உடையவர் கோபக்காரி குணம் உள்ளமைப்புடையவர் மந்திர உச்சாரங்களை சரளமா சொல்ல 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 கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் கனிமொழி இன்றைக்கு நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் திரு கேஜி எஃப் கருப்பசுவாமி ஐயா அவர்கள் தான் சிவாயி நம்ம வணக்கம் உங்ககிட்ட கேக்குறதுக்கு வந்து எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு ஆனா அதுக்கு முன்னாடி கேஜிஎஃப்க்கு அர்த்தம் என்ன இந்த பேர் வந்து எதனால உங்களுக்கு வந்துச்சு நான் வந்து இந்த ஆன்மீகத்துல ஈடுபட்டு முறையாக அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன் தலைமுறை தலைமுறையாக பூர்வீகமும் சொல்கிறது சொல்றதுதான் எங்களுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் ஏட்டையாபுரம் நான் படித்து சென்னையில் படித்து மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் படிச்சுட்டு சென்னையில் ஒரு கன்சர்னில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் இறைவனுடைய அனுகிரகம் இந்த ஜோதிடத்தை என்னுடைய முன்னோர் செஞ்ச அனுகிரகம் அப்போ நான் இந்த கிருஷ்ணகிரியில் போய் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது கர்நாடகா மாநிலம் தமிழ்நாட்டு பார்டரில் இந்த கேஜிஎஃப்னு ஒரு சூப்பர் ஊர் இருக்குது அந்த ஊரில் போய் தவம் செஞ்சேன் படித்ததெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவேன் இப்படி யோகங்களே கொடுக்கக்கூடிய அந்த கோலார் கோல்ஃபீல்டுன்னு கேட்குறது ஒரு கேஜிஎஃப் நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஊர் தமிழர்கள் கன்னடர்கள் இன்னும் பலப்பட்ட மக்கள்லாம் அண்ணன் தம்பி போல் அரவணைச்சு அன்போட பண்போடு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஊர் இந்தியாவில் ஆயிரம் ஊர்கள் இருந்தாலும் கர்நாடகா மாநிலம் கேஜிஎஃப் மாதிரி ஒரு ஊர் வரவே வராதுங்க ஏன்னா ஒரு ஸ் ஆன்மீக பூமின்னு சொல்லப்போனால் நம்ம காஞ்சிபுரம் மாதிரி தெருக்கு தெரு கோவில் இருக்கும் எல்லாருமே இறை வழிபாட்டில் வந்து அவ்வளோ சக்தியாக இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க இப்படி முன்னோர்கள் எல்லாமே அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு தன்மையில் அந்த ஊரில் கண்ணை மூடி இப்படி கையை நீட்டினா கூட எனக்கு சாப்பாடு டீ எல்லாம் எனக்கு கிடைக்கும் ஒரு பதினோரு வருஷம் அந்த கேஜிஎஃப்ல தான் இருக்கேன் என்னுடைய முழுமையான பேர் கே கோபிநாத் ஆனால் கெஜெட்டில் மாற்றிக்கிட்டு என்னுடைய முன்னோருடைய அனுகிரகம் கிடச்சனால எங்கள் தாத்தா பேர் கற்பசாமி அதனால் கர்நாடகா மாநிலம் கேஜிஎஃபில் இருக்கிறனால கேஜிஎஃப் கருப்பசாமின்னு நான் வச்சுக்கிட்டேன் சூப்பர் ஊர் எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு ஆங்கிலோ இந்தியன் நேருக்கு நேராக பேச முடியாது அவ்வளோ ஃப்ளியண்ட்டாக பேசக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜோட அந்த தன்மையாக பேசக்கூடிய மக்கள் கேஜிஎஃப் மக்கள் ஆண் பெண்கள் இருவருக்கும் நல்லா படித்தவங்க பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப்ல தான் இருக்காங்க எல்லாமே க பெங்களூரை தான் முதன்மை மா நல மாநிலமாக வச்சுக்கிட்டேன் அங்கே தான் வேலைக்கு போவாங்க அற்புதமான ஒரு தெய்வ சக்தி அழகான அறிவான அன்பான பண்பான படித்தவங்கள்லாம் அந்த ஊரில் இருக்கிறனால அந்த ஊர் எனக்கு பிடிச்சிக்குச்சு அதனால் கேஜிஎஃப் வச்சுக்கிட்டேன் பொதுவாகவே கேஜிஎஃப்னா கோலார் கோல்ஃபீல்டு தங்க சுரங்கம் அந்த காலத்தில் தங்க சுரங்கம் இந்தியாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா பண யோகங்களை கொடுத்தது அந்த கோல்டு தான் இப்போ மூடிட்டாங்க இன்றைக்கி மக்களுடைய வாழ்க்கை வந்து பெங்களூரை நம்பி தான் இருக்குது குறை இல்லாம இருக்கணும் எல்லாம் ஒருவருடைய நடை அவர்களுடைய கண் அவர்களுடைய நடக்கிற விதம் அதை பொறுத்தே வந்து ஃப்யூச்சரை ப்ரெடிக் பண்ணுறாங்களா ஐயா இதை எப்படி பண்ணுறீங்க இட் இஸ் பாசிபிள் சொல்கிறேன் ஜோதிடம் கேட்கறது கண்ணு ஒரு மனுஷனுடைய ஆணோ பெண்ணோ அவங்க கண்ணுடைய பார்வையை வச்சு அவங்களுடைய கால் தடத்தை வச்சு அவங்க முகத்தை வச்சு ஜோசின்னு சொல்லலாம் அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோடைய அமைப்பை வச்சுன்னு ஜோசின்னு சொல்லலாம் ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயம் இருக்குது கைரேக, பேராசி என் கணிதம் சோழி இந்த மாதிரி நாடி ஜோதிடம் எல்லாமே ஒன்று தான் மாவு எப்படி ஒன்று அதில் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டால் வெங்காய தோசை மற்ற ஒரு தன்மை கொடுத்து எல்லாமே ஜோசியன்தா, ஜோசியம் இஸ் நாட் ஏ கிரேட் ஜோசியம் கேட்குறது நீ மன கஷ்டப்பட்டு தனக்கு ஒரு துன்பங்கள் ஏதோ ஒரு கஷ்டம் ஏதோ ஒரு நஷ்டம் வந்து ஜோதிடரை பார்த்து ஒரு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டார்கிற ஆசைக்கு தான் ஜோசியம் பார்ப்ப அப்போ உன் ஆசைய தேவையை பூர்த்தி பண்றது தான் ஜோதிடம் எதை வேணா இருக்கட்டும் கல்யாணம் ஆகாமல் இருக்கா ஏன் அந்த தோஷம் வருதுன்னு கேட்குறத அந்த ஜாதகத்துல கணிச்சு அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய குறை நிறைகளை திடமாக சொல்லி சின்ன வழிபாட்டு மூலியமா உன் ஆசைய தேவையை பூர்த்தி பண்ணாவே அந்த ஜோதிடம் தான் ஜோதிடமும் அடிக்கடி பார்க்க கூடாது ஹாஸ்பிட்டலுக்கும் அடிக்கடி போகக்கூடாது கோர்ட்டு கேஸ்ன்னு வரக்கூடாது போலீஸ் ஸ்டேஷன் இறக்கூடாது எல்லாம் ஒரு முறை அதோட தெளிவாகிறதுக்கு தான் இந்த ஜோதிடம் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வராமல் இருக்க தட கல் தன்னுடைய வாழ்க்கை மேன்மையடைக்கு கல் தடையாக இருக்கிற மாதிரி இது ஏன் கேட்குறத தெளிவு பண்ணிக்கிறதுக்கு தான்ண்டா ஜோசியம் இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன் என்ன பார்த்து உங்களால் என்னோட ஃப்யூச்சர் வந்து தாராளமாக சொல்ல முடியும் பொதுவாக வந்து ஒரு ஜோதிடம் கேட்கறது குழந்தை கூட ஜோசியம் படிக்கும் ஜோதிடத்துக்கு வார சூழ நேரம் காலங்கள் இருக்குது இன்னைக்கு என்ன கிழமைனா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கேட்கும் போது இந்த டைமோட என்ன ஓர புது பொதுவாகவே சுக்கரனுக்கு அதிபதியான இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பன்னெண்டு டு ஒன்றுன்னு கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஓரை அப்போ அந்த சூரிய ஓருடைய தன்மையில சுக்கரனுடைய ஆதிபத்தியத்தில் நீ என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்குதுன்னு சொல்லக்கூடிய தன்மையும் சொல்லலாம் நீங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை வச்சே உன்னுடைய ஃப்யூச்சரையும் சொல்லலாம் முன்னே என்ன நடந்திருக்கு சொல்லலாம் இந்த கண் பார்வை மட்டும் பார்த்தா போதும் ஜோதிடம் கேட்குறது கண்ணு தான் இந்த முடி இந்த முடி நல்ல லீனாக நல்லா லாங்காக நல்லா முடிய தெளிப்புனா ராகு உனக்கு நல்லா பலமாக இருக்குன்னு அர்த்தம் முடி கொட்டு போயிருச்சுன்னா ராகு கெட்டு போச்சுன்னு அர்த்தம் ஃபேஸில் வந்து ஒரு டிம்பிள்ஸ் இருந்துச்சு அந்த டிம்பிள்ஸில் பிச்சுட்டா முகம் கொஞ்சம் விகாரமாக இருக்குன்னா சுக்கரன் போச்சுன்னு அர்த்தம் துணிமணி பார்த்தீங்கன்னா ஒரு துணியில் வந்து கிழிஞ்சிருந்துச்சோ இல்லை ஒரு ஊக்கம் மாட்டேருந்தாவே சுக்கரன் போச்சு அப்படிலாம் சுணி துணியும் உடம்பு பாடியோடைய ஸ்கின்னும் சுக்கரன் ஏதாவது ஒரு புண்ணு ஏதாவது ஒரு டிசீஸு பெருவரல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் சனி பகவான் கெட்டுப்போச்சுன்னு சொல்லலாம் இப்படி வந்திருக்கவங்களுடைய தன்மையை கிரகத்தோடைய தன்மையோடு இருந்து தான் இதுக்கு தான் வந்திருக்குன்னு கேட்குறத தெளிவா சொல்லக்கூடிய தன்மை ஜோதிடத்துல நிறையாவே இருக்கு ஜோதிடம் கேட்கறது மக்களை மகிழ்விக்கிறதுக்கு தான் அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வழி சொன்னாவே போதும் இப்போ எனக்கு ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னா தாராளமா சொல்ல முடியும் முதல்ல உன்னுடைய பேரு வயசு ராசி நட்சத்திரம் சொன்னா துல்லியமா சொல்லலாம் ஒன்று அப்படி பேரு வயசு எனக்கு எதுவுமே இல்லைங்க இல்ல தெரியும் எனக்கு தெரியாமையே என்னுடைய பேரு ஏதோ ஒரு பேர் பொய் சொன்னா கூட உன் ஜோசிட தன்மையை சொல்லலாம் நீ போட்டிருக்கிற லாங்குவேஜுக்கு நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கு உங்களை தன்மையான அமைப்பில் வந்து சொல்லக்கூடிய நேரம் உண்டு ஆனால் ராசி நட்சத்திரம் இருந்தால் அது ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டு இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு இப்படி பார்த்து ஜஸ்ட் ஒரு முறை சீ பண்ணிட்டாவே போதும் அதோடைய தன்மையை பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம் ஓகே என்னோட பெயர் வந்து கனிமொழி ராசி விருச்சக ராசி நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம் ஈஸியா சொல்லிட்டு லக்னம் வந்து ரிஷபம் இதுவே போதும் ஜாதகத்துல விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான்னா கடவுளுடைய அனுகிரகம் ரத்த சூடு உடையவ கோபக்காரி குணமுள்ளமைப்புடையவ விருச்சகராசி கேட்ட நிமிஷத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான் புதன்னாவே கலைத்துறை அழகாக பேசுவா அன்பாக பேசுவா அடிமையாக பேசுவாள் அனுசரித்து பேசுவ ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லலாம் விற்காத பொருளை கூட தொடச்சி வித்துட்டு போயிடுவேன் ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு ஒரு ஷோரூமில் வந்து ஒன்றை மாதிரி ஆளுங்க தான் நிறையா வேலைக்கு இருப்பாங்க ஏன்னா அந்த வேல்யூ ஃபேஸ் வேல்யூ இந்த காரோடைய மேக்கு அடுத்த காரோடைய கம்பேர் பண்ணி இந்த காரை நீ விற்கக்கூடிய தன்மை அந்த ஃபேஸ் வேல்யூங்க கூடிய புதன் புதன்னாவே கலைத்துறை ஒரு மனுஷன் உச்சத்தில் வர்றதுன்னு கேட்டீங்கன்னா புதன் நல்லா தான் சினிமாலேயே நடிக்க முடியும் இல்லைன்னா கலைத்துறையே ஆகாது அப்போ கேட்டிருச்சதுக்கு அதிபதி வந்து சுக்கர புதன் புத புதன் பகவான் அந்த புதன் புதன் பகவான் ஜனனத்தில் இருக்குது பதினஞ்சு வயசு பதினேழு வயசு புதன் பகவான்ல பதிமூணு வயசு வரைக்கும் புதன் அதுக்கப்புறம் கேதுன்னு சொல்லக்கூடிய ஞானக்காரகன்னா அது ஒரு ஏழு வயசு ஒரு இருபது வயசுக்கு மேல நாற்பது வயசு வரைக்கும் உனக்கு சுக்கரன் நல்லா இருக்கும் அழகா பேசுவேன் எப்படி பேசணும் அப்படிங்கக்கூடிய தன்மை இருக்கும் நல்ல ட்ரெஸ் உடுத்துவ ஃபேஃபியம் அடிப்ப வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு எம்பெருமாண்ட வாழக்கூடிய தன்மையில இந்த மாதிரி நேரங்கள் உனக்கு கிடைக்கும் லக்னம் ரிஷபம் ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கரன் அப்போ ஜாதக ரீதியாக வந்து புதனும் பலமாக இருக்குது சுக்ரனும் பலமாக இருக்குது ஏன் ஸ்டாராக கூட வரலாம் ஏதாவது ஒரு படத்தில் ஒரு சைட் ஆக்டரா ஒரு அக்காவா தங்கச்சியாக அப்படி நினைக்கணும் ஒரு ஆசைகள் இருக்கும் சினிஃபீல்டில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் ஆனால் ஜாதக ரீதியாக வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி இருபத்தி கல்யாணம் பண்ணணும் இல்லைனா கல்யாணம் பண்ணக்கூடிய இன்டென்ஷன் வராது பொதுவாக இது பொது என் ராசி வந்து உனக்கு விருச்சக ராசி ராசிக்கு அதிபதி செவ்வாய் உன்னுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான் லக்னத்துக்கு அதிபதி சுக்கர பகவான் எம்பெருமான் அருள் விஷ்ணு உனக்கு பரிபூர்ணமா இருக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு இப்போ எனக்கு சொன்னீங்களா அந்த மாதிரி இப்போ டாக் ஆஃப் த டவுனா இருக்கிறதே விஷால் அவர்கள் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம் சமீபத்துல ஒரு ஆடியோ லான்ஸ்ல அவர் பேசும்போது கை நடுக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே விஷாலுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்றதுதான் சோசியல் மீடியால பேசும் பொருளாவே இருக்கு நான் அவரோட ராசி நட்சத்திரம் சொல்றேன் அவருக்கு என்ன மாதிரியான விளைவுகள் வரும் அவருக்கு என்ன அடுத்த நிமிஷமே சொல்லிடுவேன் விஷால் அவர்கள் வந்து பிறந்த தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அவருடைய நட்சத்திரம் வந்து சதயம் அவருடைய நட்சத்திரம் வந்து சதயம் ராசி கும்பம் லக்னம் துலாம் ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம் சாமி கும்புறாரு சாமி கும்புறலாம் அதெல்லாம் அத பத்தி கவலை கிடையாது கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான் நல்ல உடம்பு கம்பீரமாக இருக்கும் வாதம் விவாதம் பண்ணுவார் நல்ல எக்ஸசைஸ் பண்ணுவார் ஆணுக்கும் ஆண் ராசி கும்பராசி சதைநேஷத்துக்கு அதிபதி ராகு பாம்பு பிறந்த உடனே இவர் இறந்துருக்கணும் பதினே பதினெட்டு வயசு ராகு மகாதேசத்தில் பதினஞ்சு வயசு வந்து இவர் கஷ்டந்தான் பட்டிருக்கணும் பதினஞ்சும் ஒரு பதினாறும் கணக்குக்கு முப்பத்தோரு வயசு வரைக்கும் குரு மகாதேசம் சூப்பராக இருப்பார் ஸ்டாராக இருப்பார் முப்பத்தி ஓரு வயசுலேருந்து ஒரு பத்து பத்தொம்போது வருஷம் ஒரு முப்பது வயசுன்னு வைங்க நாற்பத்தொம்போது ஐம்பது வயசு வரைக்கும் சனி மகாதிசன் நடக்கும் அப்போ சனி மகாதன் நடந்தால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது ஏழரை சனி தான் முடிஞ்சிருக்கு இப்போ அவருக்கு பாத சனி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன தான் உச்சத்தில் ஒரு மனுஷன் யோகமாக இருந்தாலும் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் இந்த ரெண்டரை வருஷம் அவருக்கு இழப்பு தான் நோய் தான் தான் இருக்க வேண்டிய சொத்து பத்தை வந்து அனுபவிக்க முடியாது எந்த நேரமும் ஏசிலேயே காத்திருந்தால் என்ன ஆகும் பாடியோடைய ஸ்கின்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் வரும் கை நடுக்கம் கொடுக்கும் பொதுவாக வந்து அவருடைய ஜாதகத்துல நெக்ஸ்ட் வரது கூடியது புதன் தசை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் ஸ்ட்ரோக் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் நாடி நரம்பு பலன் கொடுக்காது இருந்திருந்தாலும் ரெண்டரை வருஷம் சனி மகாதசை நடந்துருக்கிறனால இன்னைக்கு அவருக்கு வந்து ரோக சனின்னு சொல்லுவாங்க ஏன்னா நீங்க துலாம் லக்கணம்னு சொல்லியிருக்கிறீங்க அவருடைய கும்பராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சிருந்து பாதசனி வந்திருந்தாலும் இப்போ வந்து ரோகசனி ரோகசனினா தான் உடலை பார்த்துக்கிறதுக்கே அவருக்கு இருக்குமே தவிர இனிமேல் நடிப்பாரங்க கேட்குறது பாசிபிள் ரொம்ப கம்மி நடிச்சிருந்தா கூட ஏதாவது ஒரு சின்ன ரோலில் தான் நடிக்க முடியும் ஒரு கதாநாயகனாக நடிக்கக்கூடிய தன்மையும் அவர் பாடி வந்து ஒத்துழைக்காது ஏன்னா அவருக்கு நேரங்காலங்கள் இப்போ சரியில்லைன்னு சொல்லலாம் நிறைய விஷயம் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாராவது எவராது அவருடைய வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு பெ சாபம் விட்டுருந்தாலோ இல்லை கூட பணிபுரியவங்களோ யாராவது ஒருத்தர் ஒரு சாபம் பாபம் விட்டுருந்தா அப்போ தான் அஃபெக்ட் ஆகும் இதுக்கு நேரம் தான் அந்த ரோக சனின்னு சொல்லுவாங்க கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லலாம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது இருந்திருந்தாலும் சனீஸ்வரம் பகவான தெளிவான வழிமுறைகள் பக்குவம் பண்ணிக்கிட்டு முறையான ஜாதகத்தை முறையான ஜோதிடத்தை தெளிவு பண்ணி பக்குவம் பண்ணிக்கிட்டால் வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லை ஆனால் நரம்பு சம்மந்தப்பட்ட நோய் வரும் கேட்குறது விதி விதியை மதியால விழலாம் அவரோட சினிமா துறை வாழ்க்கை வந்து பயணம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டீங்க இப்போ அரசியலுக்கு வர போறதா சொல்லிட்டு இருந்தாரு எப்படி அரசியலுக்கு வருவார் அவரு அரசியலுக்கு வர முடியாது வர முடியாது ஏன்னா அரசியல் பிரவேசம் வேணா அந்த ஜாதகத்துடைய தன்மையா இருக்கலாம் கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் இருக்கலாம் அரசியலுக்கு பிரவேசம் பண்றதுக்கு உடம்பு வேணும் கம்பீரம் வேணும் தைரியம் வேணும் அந்த தைரியம் கேட்கறது தான் உடம்புல தனக்கு ஒரு நோய் இருந்தாவே அது பிரவேசிக்க முடியாது வேணா வீணா விரயம் பண்ணலாம் சம்பாதிச்ச காசை வந்து அங்கே எங்கன்னு செலவு பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம தளபதி ஒரு மாநாடு நடத்தினார்ல சம்பாதிச்ச காசை எப்படியாவது செலவு பண்ணணுன்னு கேட்குற ஒரு அமைப்புக்கு மாநாடு நடத்தி பல கோடி ரூபா செலவு பண்ணார்ல அப்படி வேணால் அரசியல் பிரவேசத்துக்கு பல லட்சங்களை செலவு பண்ணலாம் தவிர அது பாசிபிள் ரொம்ப கம்மி அவருக்கு உடம்புக்கே பிரச்சனை இருக்குது ஐயா எனக்கு மாந்திரிகம் பத்தி பேசணும்னு இருக்கு மாந்திரிகம்னா முதல்ல என்ன ஏன்னா சில பலரும் மாந்திரிகம் பத்தி என்னன்னே தெரியாம அதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இப்ப இருக்க காலகட்டங்கள சோ அதனால மாந்திரிகம் அப்படின்னா என்ன மாந்திரிகம் கேக்குறது ஒரு படிப்பு ஒரு டிராக் இது ஒரு படிப்பு மந்திரவாதி மாந்திரிகவாதி மந்திரவாதி நீ கெட்டது பண்ணி அதில் ஜீவனாம்சம் பண்ணி சாப்பிட்டு ஒரு குடும்பத்தை அழிக்கணும் அந்த குடும்பத்துக்கு கேடு விளைவிக்கணும் ஒருத்தவங்க உச்ச நிலைமையில வளரானா அவனை சரிமா சரி தெளிவுபடுத்தி அவனை தொந்தரவுப்படுத்தி அப்படி வாழும்னு கேட்குறவன் மந்திரவாதி மாந்திரிகவாதின்னு கேட்குறது ஒரு டாக்டர் வாழ வைக்கிறது நோய் நொம்பளம் பேயி கஷ்டம் நஷ்டங்கிறத வாழ வைக்கக்கூடிய மாந்திரிக சித்தன்னா வாழ வைக்கிறதுக்கு முறையான சின்ன வழிபாடுகள்லையும் சின்னோண்டு ஒரு எலுமிச்சம்பளத்திலையும் ஐசியூவில் கடக்கிறவனை கூட உயிராக்கக்கூடிய தன்மைக்கு அந்த மந்திர உச்சாடங்கள் இருக்கு அந்த மந்திர உற்சாடங்களை ரீ சாம அதர்வனம் அதர்வன வேதம் படிச்சிருக்கேன் எப்பேற்பட்டவனையும் எந்த ஒரு நோயோ எந்த ஒரு தொந்தரவு வந்தாலும் அது சரி பண்ணக்கூடிய தன்மை தெரியும் மாந்திரீகமும் தெரியும் ஜோதிடமும் சொல்லியும் ஒருத்தனை வாழ வைக்கிறதுக்கு எந்த மூலையில என்ன திசை எப்படியாவது காப்பாற்றுறதுக்கு வழி ஈஸியா சொல்லலாம் மாந்திரிகவாதியும் மந்திரவாதியும் ரெண்டு டராக்குதாங்க மந்திரவாதியை அழிக்கிறவன் மாந்திரிக்கு சித்தன் சொல்கிறவன் வாழ வைக்கக்கூடியவன் ஆனால் மாந்திரிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தப்புகள் செய்வாங்க ஒரு பொம்மை போட்டு ஒரு முட்டை போட்டு இன்னும் பச்சரிசி மாவில் பெண் பாவை செஞ்சு கருங்காலியில் ஆணும் பெண்ணும் வச்சு ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது இப்படி ஒரு குடும்பத்தை பிரிச்சே வாழ்ந்து வாழக்கூடிய தன்மை உண்டு அந்த மாதிரி மந்திரவாதிக்கு மூக்குள்ள ரத்தம் வந்து தான் இறப்பான் காது வழியாக ரத்தம் வந்து தான் வாயில ரத்தம் வந்து தான் இழப்பான் அதாவது உபாதைகள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் பிளட்டு வந்து தான் இறக்கக்கூடிய தன்மை ஏன்னா நீ தப்பு தான் பண்ணியிருக்க எல்லா நேரமும் நீ தப்பு பண்ணால் பழிக்காது அதுக்குன்னு உனக்கு அங்கே நேரம் நல்லா இருக்கணும் உனக்கு நேரம் நல்லாமல் நானும் மாந்திரிகவாதின்னு கேட்டு ஏதாவது தப்பு பண்ணினால் அது உள்ட்டாவாக போயிடும் ஏன்னால் இன்றைக்கி அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நம் மந்திரங்கள்லாம் பிரயோ பிரயோகம் பண்ணணும் அப்போ தான் அது பலிக்கும் ஆனால் மாந்திரிக சித்தன் கேட்குறது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் ஒரு கற்பூரம் முறையான ஒரு டிஷ்டிகள் அந்த தைரியம் தான் குளுக்கோஸ் கேட்குற தைரியம் தாங்க நோய்கா கஷ்டப்பட்டு ஒரு சேடாக இருக்கிறான் அவனுக்கு ஒரு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரங்கள் சொல்லி உள்ளங்கால் உச்சந்தலை வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு அந்த மந்திரத்தை எல்லாருமே சொல்லலாம் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு தனக்கு தானே டிஷ்டி எடுத்துக்கிட்டாவே எதுவுமே கிட்ட வராது ஐயா மாந்திரிகம் மூலமா ஒருவருடைய வாழ்க்கையும் ஒரு ஒரு விதியும் மாற்ற முடியுமா முடியுமே மறுபடியும் சொல்றேன் மந்திரவாதி வேற மாந்திரிகவாதி வேற மாந்திரிகவாதினு கேட்டா ராகு கேது சனி பகவான் இதெல்லாம் துர்கிரகம் அந்த துர்கிரகம் உனக்கு சாதகமா இருக்கணும் நீ சாதகமா இருந்தா தான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் ராகு திசையில பிறந்தவங்க எல்லாமே மாந்திரிகம் பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் வரும் ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் மாந்திரிகம் பளிக்கும் சனி தசை நடக்கிறவங்களுக்கு தான் நீ மாந்திரிகம் சொல்கிறது அங்கே பளிக்கும் கேது தசை இப்படி துர்க்லகங்கள் உன் ஜாதகத்தில் பலம் வந்தால் தான் அந்த தொழிலை நீ பண்ணணும்னு சொல்லுவான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் தெரிஞ்சுக்குங்க எல்லாருமே வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழணும் சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கும் ஒருத்தனுக்கு ஜாதகத்தில் வந்து கத்தி வச்சிருக்கிறவன் எல்லாமே கசாப் கடன் கிடையாது கசாப்பு கடக்காரன் ஒரு ஆடை கொலை பண்ணி அதை கொண்டு அதை கூறு போட்டு விற்கிறவனுக்கும் ராகு கெட்டு போச்சு இதே ஒரு மனிதனுக்கு கத்தி இருந்து ஒருத்தன் கொலை பண்ணுறான்ல அவனுக்கு ராகு கெட்டு போயிடும் அதாவது அந்த கோபம் தாபம் சொல்லக்கூடிய லெவன் மினிட்ஸு லெவன் மினிட்ஸில் ஒருத்தன் தலையெழுத்தே விதியே மாறும் போது ராகு கெட்டு போச்சுன்னா கொலை களவு தப்பான தொழில் பண்ணுறான் இப்படி தப்பான தொழில் பண்ணுறது எதுக்கு காசுக்காக தன்னுடைய கடனை அடைக்க முடியாத ஒரு இன்டென்ஷன்ஸ்னால இப்படி கொலை களவு பண்ணாலும் சம்பாரிச்சலாம் கேட்குறவன் தான் ராகு மந்திரவாதி வாழ வைக்கிறவன் மந்திரவாதி அழிக்கிறவன் மாந்திரீகவாதி வாழ வைக்கிறவன் ஒரு குறிப்பிட்ட ராசி ஏதாவது இருக்கா இந்த குறிப்பிட்ட ராசியில இருக்கிறவங்களுக்கு மாந்திரிகம் அவ்வளவா பலிக்காது இல்ல இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு மாந்திரீகம் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு மாந்திரீகம் பண்ணா பலிக்காது விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் விருச்சக ராசினா தேலு தேலு எங்கே இருக்கும் வீட்டுக்குள்ளே இருக்குமா காட்டில் இருக்குமா காட்டில் அப்போ காட்டுக்கு அதிபதி ராகு அப்போ காட்டுக்குள்ள இருக்க வேண்டிய விருச்சக ராசிக்கு இந்த காலம் க யமகண்டெல்லாம் ஒன்றும் பண்ணாது அந்த மாதிரி விருச்சக ராசிக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் ஒரு குறையும் வராது ஆனால் கடகராசிக்காரங்களுக்கும் நண்டு அவங்களும் மாந்திரிகத்தில் கொஞ்சம் தெளிவான கை கை தேர்ந்தவளாக இருப்பாங்க ஒன்றும் கிடையாதம்மா மாந்திரிகவாதி மந்திரவாதின்னு கேட்கறது மந்திரவாதி மாந்திரிகவாதி மந்திரவாதி குடும்பத்தை பற்றிருப்பான் மாந்திரிக சித்தன் குட்டிங்களோட ஒரு டாக்டர் இருக்கார் அவன் பே பேத்தி பிள்ளை குட்டிங்களோட ஜாலியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டர் பார்த்திங்கன்னா மனநிலை தெளிவாக இருக்கணும் அப்போ தான் அந்த சர்ஜரியை பண்ணக்கூடிய தன்மை விடுது அதனால மாந்திரிகம் மந்திரகம் ஈஸி ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை தன்மைடைய அமைப்பு இதை ரெண்டையுமே பார்க்கணும் ஐயா நீங்க சொன்னீங்க மாந்திரிக மூலமா ஒருத்தருடைய வாழ்க்கைய சிறப்பாக்கலாம் அப்படின்ற அதே மாந்திரிகத்தை வச்சு ஒருவரை கொல்லவோ இல்ல காப்பாற்றவோ முடியுமா ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன் இது வந்து ஒரு பஞ்சாட்சரம் நமச்சிவாய சொல்லக்கூடிய எம்பெருமான வழிபட போறோம் ஆனா இதே நமசிவாய மந்திரத்தை தப்பா பாவிச்சிட்டோம்னா நாவை கட் பண்ணிட்டு நாவல மா சி வ ஏன்னு சி வ ஏ சி சிவன் கேட்கறது பஞ்சாச்சி பீஜாச்சரம் மந்திரத்தை தப்பா புரணான்ஸ் பண்ணணும் உதாரணத்துக்கு மாந்திரிகத்துக்கும் மந்திரவாதிக்கும் அதிபதியாக காளியம்மா தான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காளியம்மா கேரளாவில் போயிட்டீங்கன்னா பகவதி அம்மா அண்டை மாநிலம் போயிட்டீங்கன்னா துர்கா தான் சொல்லுவாங்க இந்த மாந்திரிகத்துக்கு முன்னே வந்து காளியம்மா தான் இருப்பாங்க அந்த காளியம்மாக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை தப்பானவர்களை பூஜை பண்ணி ஒருத்தனை வ அழிக்கணும் அப்படிங்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும் அதே காளியம்மனை அம்மான்னு வழிபட்டு மஞ்சள் முகத்தலைகி மதியடி சூழினி சிம்ம வாகினி என் சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய சர்பவி சிற்பவி சர்வ பூத தயாபரி சாகினி யாகினி இடாக்கினி ஆங்காரி ஓங்காரின்னு அம்மாவை அப்படியே வர்ணிக்கணும் வர்ணிச்சா அழகான குழந்த ரூபத்தில் வருவாள் என்னடா வேணுங்கப்பா என்ம்மா இந்த மாதிரி ஒருத்தருக்கு நோயாக கிடக்குதுமா அதை காப்பாற்றிக்கணும் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுவா இப்படி மந்திர உச்சாடங்கள் இருக்குது மந்திர உச்சாடங்களை சரளமாக சொல்ல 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 தெய்வ சக்தி பரிபூர்ணமாக கிடச்சி வாழ வச்சு கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் ஃபீஸ்ஃபுல்லாக வாழலாம் ஆனால் மந்திரவாதிகளுக்கு ஜாதகம் உல்ட்டாவாக போச்சுன்னா நீ சாப்பிட்ணுங்கிட்ட அந்த அம்மனுக்கு பட்னி போட்டு உன் ஆசை தேவை ஃபுல்லாக பணம் நீட் மணி அந்த பணத்துக்காக நீ தப்பு பண்ணும் போது உனக்கே ஒரு நாள் ஜாதகம் உல்ட்டாவாக போகும் அந்த டைமில் இந்த மாதிரி ரத்தம் காது மூக்கு வழியாக ரத்த வாந்தி எடுத்து உன்னை தூக்கத்துக்கு கூட ஆள் இல்லாமல் ஆயிடுவாங்க இவங்க என்னோட கேள்வியும் இதுவா தான் இருந்தது பணம் தான் இப்ப அதிகப்ப எல்லாருடைய தேவையா இருக்கு மாந்திரிக மூலமா பண வரவை ஏற்படுத்த முடியுமா இல்ல எளிய வால வீக்லி எளிய வழிமுறைகள் ஏதாவது பண்ணி பண வரவை ஏற்படுத்த முடியும் ஈஸியா வழிபெறடலாம் முதல்ல ஒரு குழந்த ஒரு செடி இந்த செடி என்னவா வளருது என்ன செடிங்க கேட்கத முதல்ல தெரிஞ்சுக்கணும் பணத்துக்கு அதிபதி வந்து மகாலட்சுமி சுக்கிரன் சின்ன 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 வழிமுறைகளில் பணத்தை தெளிவு பண்ணிக்கிட்டு வந்தால் கூட இந்த பணங்காசை வளர வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் பணங்காசு நிற்கிறதுக்கு சூட்சமமான வழிபாடுகளே நிறையா இருக்குது எவ்ரி மார்னிங் சிக்ஸ் டு செவன் தூங்கி எந்திரிச்சிட்டு பல்லகளை விளக்கிட்டு குளிச்சுட்டு இந்த அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சுன்னு சொல்லக்கூடிய புற உதா கதிர் வந்து ரேடியேஷன் மேலே வரும் சூரிய உதயம் அந்த சூரிய உதயத்தில் யாருடைய உடம்புல தலையில் அந்த ரேடியேஷன் பற்றுச்சோ அவனுக்கு நோயே கிடையாது பேயே கிடையாது படிப்பான் பண்புள்ளவனாக இருப்பான் அவனுக்கு என்னென்ன தேவைகள் என்னென்ன ஆசைகள்லுமே எல்லாமே தெளிவாகும் இது ஒரு சூட்சமம் இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு அங்கே உடைச்ச தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு ஒரு சின்ன பேர்ல அந்த உள்ளே இருக்கிற தேங்காவெல்லாம் சுரண்டிட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு கொஞ்சம் பச்சை கொஞ்சம் ஏலக்காய் கொஞ்சம் கிராம்பு வாங்கி சாமி ரூம் முல்லாடி வச்சுட்டு மாதம் மாதம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கடன் வாங்கியாவது ஒரு கிராம் தங்கம் அப்படியே சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா குரு பலன் வந்துருச்சு குருனா தங்கம் வெள்ளினா சுக்கரன் குருவும் சுக்கரனும் உச்சமாக இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கக்கூடிய தன்மை உண்டு காசு பணத்துக்கு பஞ்சமே வராது இது ஒரு சின்ன வழிபாடு அதை பண்ணி இதை பண்ணி வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன வழிபாடு யோகத்தை கொடுக்கும் இப்ப சமீப காலமானே சொல்லலாம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு ஆன்லைன்ல எங்க என்ன ரீல்ஸ் பார்த்தாலும் சரி வீடியோ பார்த்தாலும் சரி திருச்செந்தூர் முருகன் கோயில் அதிசயங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நடக்கும் அதிசயங்கள் அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்க இப்ப சிவகார்த்திகேன் அவர்கள் கூட கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க நம்ம பார்த்திருப்போம் முருகன் அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில என்ன இருக்கு அப்படின்னு எல்லாம் தெளிவான வழிபாடு தெளிவான முறைகளை பக்குவம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா முருகன் வந்து நம்மளை கை கொடுப்பாரு முருகன்னாவே செவ்வாய் முருகன்னாவே பார்த்தீங்கன்னா வீடு நிலம் தோட்டம் துறவு வண்டி வாகனம் ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான சக்தி முருகக்கடவுள் இருக்குது கடவுள் திருச்செந்தூர் முருகன் வந்து குருஸ்தலம் திருச்செந்தூர் முருகனை வழிபடக்கூடிய ஒரு ஸ்கோப் இருக்குது இங்கேருந்து கிளம்பும் போது முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கெழமை பார்க்கணும் இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பார்க்கணும் இல்லை சஷ்டி கிருத்திக்க பார்க்கணும் முதல்ல கோயிலுக்கு போயிட்டு நல்லா ரூம் எடுத்துட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா கடலில் குளிச்சுட்டு நாளை தீர்த்தத்தை குளிச்சுட்டு அங்கே மூணு சித்தர் ஜீவ சமாதி இருக்கு கடற்கரை ஓரத்தில் அந்த மூணு சித்தர் ஜீவ சமாதியும் நான் இதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி சாமிக்கு ஒரு ஒரு வேஷ்டி ஒரு ஒரு துண்டு ஒரு ஒரு சாமிக்கும் ரெண்டு ஆப்பிள் ரெண்டு மாதுளம்பழம் ரெண்டு ஆரஞ்சு வச்சு சாமியை படையல் பண்ணிட்டு அந்த படையல் பண்ணது திருப்பி நம்மள்கிட்ட கொடுப்பாங்க அதை வாங்கிட்டு கோயில் முட்புறத்தில் சூற உடைக்கிற வரையொரு விநாயகர் இருக்கார் தேங்காய் மஞ்சள் தடவி இருக்கோம் சூர தேங்காய் உடைப்பாங்க விநாயகரே நான் இதுக்கு தான் வந்திருக்கேன் என் காரியம் சக்சஸ் ஆனால் நான் நிறைய தானம் பண்றேன் தவம் பண்ணுறேன்னு சொல்லி அந்த சூற உடைச்சிட்டு எம்பெருமான பார்த்துட்டு கோயில் உட்பிரகாரம் சுத்தி வரும்போது குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு திருச்செந்தூர் முருகன் குருஸ்தலம் குருன்னாவே சொல்லிட்டாவே திருமணங்கள் தடப்பட்டு இருக்கிறவங்க குழந்தை குட்டி இல்லாதவங்க வீடு கிரக பிரவேசம் பண்ணணும் வண்டி வாகனங்க வாழ்க்கையில ஸ்கோப் ஆகணும் உச்ச நிலையில இருக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மவுடைய குரு பகவானுக்கு தனி சன்னதி அங்க அவரையே பார்த்துட்டு அப்படியே கோயில் பிரகாரம் வெளியே வந்தீங்கன்னா வள்ளி கொகை இருக்கு அந்த வள்ளியம்மனை வழிபட்டுட்டு ஒரு பதினோரு நிமிஷம் கடற்கரையில காலை நினைச்சிட்டு குளிச்சுட்டு வந்தா நீ நினைச்சது சக்சஸ் அதுக்கு யூக்கள் தான் சென்னையில இருக்க வேண்டிய வடபழனி முருகன் கோவில் அந்த வடபழனி முருகன் கோயிலு தான் ஆசைகள் என்ன கேட்கறது முதல்ல யோசிக்கணும் எனக்கு இதான் வேணும் இதுதான் நடக்கணும் கேட்குறத யோசிச்சுக்கிட்டு ஒரு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கிக்கணும் முழு நெல்லிக்காய் கையில் வச்சுருந்து சாமியை நல்லா முருகா நான் இதுக்கு தான் வரேன் என் பிரச்சனைகள் தீரணும் என் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும் நினச்ச வாழ்க்கை பிடிச்ச வாழ்க்கை நான் பெரிய ஸ்டார் ஆகணும் என்ன வேணால் வேண்டிக்கோ ஒரே ஒரு முறை அந்த நெல்லிக்காவை வச்சுருந்து சாமியை பிரகாரம் சாமி பார்த்துட்டு மூணு முறை பிரகாரம் சுற்றணும் மூணு முறை சுத்தனவுன்ன பிரகாரம் சுற்றுறவங்களுக்கும் உட்கார்ந்தும் அந்த ஒரு ஒரு நெல்லிக்காவை எடுத்து கொடுத்து நெல்லிக்காய் கொடுக்குறவனுக்கும் யோகம் வாங்குறவனுக்கும் யோகம் நெல்லிக்காய் அஷ்டலட்சுமி மகாலட்சுமி அந்த மகாலட்சுமி ஒருத்தர் கொடுக்குற நீ வந்ததுக்கான பலனும் கிடைக்கணும் நான் வந்ததுக்கான பலனும் கிடைச்சி கடைசியாக ஒரு நெல்லிக்காவை நம்ம மென்று சாப்பிடும் போது முற்றிய நெல்லிக்காய் முன் கசக்கும் பின் இனிக்கும் ஃபஸ்ட்டு கசப்பாக தான் இருக்கும் அதை முழுங்கிட்டு ஒரு தண்ணி குடிச்சிட்டா இனிக்கும் வாழ்க்கை சிறந்து போயிடும் சின்ன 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 சூட்சமமான பரிகாரங்கள் முருகக்கடவுள் கோயில பண்ணா இன்னும் தெளிவாக இருக்கும் இன்னும் நிறைய சக்திகள் வேணும்னா சேவல் வாங்கி தானம் கொடுக்கலாம் நம்மளால மயில் வாங்கி கொடுக்க முடியாது அது அஃபென்ஸ் சேவல் முருகனுக்கு சின்ன வேல் வாங்கி சாமியிட்ட தானம் கொடுக்கலாம் இதெல்லாம் பண்ண பண்ண முருகன் நம்மளை உச்ச நிலையில கொடுப்பார் தமிழ் கடவுள் முருகக்கடவுள் ஐந்தில் பண்டாரமானது முருக கடவுள் அற்புதமான தெய்வம் காக்கும் கடவுள்னு கேட்டா பழனி முருகனும் திருச்செந்தூர் முருகனும் வடபழனி முருகனும் முருகனுக்கு ஆயிரம் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி மாதிரி ஒரு கோயில் வராது சூப்பர் ஐயா மாந்திரிகம் பற்றியும் முருகர் பற்றியும் நிறைய பேசுனீங்க தொடர்ந்து பேசலாம் ஐயா நன்றி சிவாய் நம்ம எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும்

Low interest, flexible repayment, minimal documentation, Repco home loans. Your journey to home ownership is just a step away.